காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்பிகா சமேத ஸ்ரீ ஏகாம்பரநாதர் திருக்கோயில்.
ஸ்ரீ குருபியோ நமக. எல்லாம் வல்ல எனது குருநாதர் காஞ்சி பெரியவர்களோட பெரிய பரிபூர்ண அனுகிரகத்துல பதினஞ்சு வருடத்துக்கு முன்பாக காஞ்சி ஜெயேந்திர பெரியவர்களிடம் பக்தர்களும் கோவில் அதிகாரிகளும் விண்ணப்பிக்க ஒரு தங்கத்தேர் செய்வதாக ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்கள் முக்தி அடைந்த காரணத்தினால் அதற்கு பிறகு வந்த பாலபெரிவா அவர்களின் ஆக்ஞைப்படியும் மற்றும் ஸ்ரீ ச- சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் மூலமாக இந்த தங்கரதம் ஆண்டு செய்யப்பட்டு நிறைவடைந்த நிலையில்
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள்,
கோபாலபுரம் மணிமாமா அவர்கள் திருப்பணி திலகம் திருமதி மகாலட்சுமி சுப்பிரமணியம் அவர்களால் பெரும் முயற்சியால்
அருள்மிகு ஸ்ரீ ஏகாம்பரநாதர் இறைப்பணி அறக்கட்டளை பெரும் ஒத்துழைப்புடன்
அறநிலையத்துறை அரசு உயர் அதிகாரிகள், ஆன்றோர்கள், சான்றோர்களின் முன்னிலையில்
தங்கரதம் வெள்ளோட்டம் மற்றும் தங்கரதம் ஒப்படைக்கும் விழா
தங்கரதம் கட்டிடம் திறப்பு விழா, திருவாசக விண்ணப்பம்.
நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை நடைபெறும் நிகழ்ச்சி.
உங்கள் தாமிரா வெப் டிவி நேரடி ஒளிபரப்பு செய்கிறது. காணத் தவறாதீர்கள்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.